நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களில் நூற்றி நான்கு பேரை முதற்கட்டமாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை இந்தியாவிற்கு நாடு கடத்தியது. அடுத்த கட்டமாக ஆவணங்கள் இன்றி தங்கியிருந்த நானூற்றி எண்பத்தி ஏழு இந்தியர்களை அமெரிக்கா திருப்பி அனுப்புகிறது. ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேர் முறையான ஆவணங்களின்றி அமெரிக்காவில் தங்கியிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதில் சிலர் தஞ்சம் கேட்டு விண்ணப்பித்துள்ளனர். பலர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை நாடு கடத்துவதற்கான குடியேற்றத்துறை உத்தரவு பெற்றவர்கள் படிப்படியாக இந்தியா அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் அமெரிக்க விசா பெறுவதற்காக உள்ளூர் ஏஜென்ட்டுகளை நம்பி ஐம்பது லட்சம் ரூபாய் ஏமாந்தவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஹரியானாவை சேர்ந்த நான்கு ஏஜென்ட்டுகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னை எழும்பூர் ஆர் ஆர் ஸ்டேடியம் அருகில் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனியன்று காலை பத்து மணிக்கு பத்து ரூபாய் இயக்கம் தகவல் உரிமை சட்ட ஆர்வலர்கள் அமைப்பின் சார்பாக தமிழகம் முழுவதும் சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு கோரியும் படுகொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் கரூர் ஜெகநாதன், வேலூர் விட்டல்குமார் வழக்குகளை விரைந்து நடத்த கோரியும் புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி படுகொலைக்கு நீதி கோரியும் ஆர்ப்பாட்டம் நடக்கவுள்ளது. அது சமயம் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மூணாறில் இயற்கை அழகை சுற்றுலா பயணியர் ரசித்தபடி பயணிக்க பஸ்ஸை சுற்றிலும் கண்ணாடி இழையால் வடிவமைக்கப்பட்ட டபுள் டக்கர் பஸ் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வருகிறது. மேல்தளத்தில் முப்பத்தி எட்டு பேரும் கீழ்த்தளத்தில் பனிரெண்டு பேரும் பயணிக்கலாம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.